Hi guys, welcome back to our channel. So இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, British வந்து ஏன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, எதனால் மெயினாக சென்னைக்குள்ளே வந்தாங்க, நம்மளை எப்படியெல்லாம் கொடுமை பண்ணாங்க, என்னென்ன சேஞ்சஸ்லாம் இங்கே வந்து பண்ணாங்க, இங்கிருந்து என்னெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்றத நம்ம பார்ட் பை பார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதுக்காக இங்கே வரணும், இங்கே மெயினாக என்ன அவங்கள வந்து ஈர்த்துச்சு, எது வந்து கவர் பண்ணுச்சுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். 1600 காலகட்டங்களில் யூரோப்பில் பர்டிகுலராக இங்கிலாந்தில் வந்து ரொம்ப ஏழ்மை, நிறைய நோய் பரவிட்டு இருந்தது அந்த கோல்டு கிளைமேட் காரணமாக. அங்கே இருக்க அரசர்கள், ட்ரேடர்ஸ்லாம் ஒரு விஷயத்தை மட்டும் ரியலைஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு சர்வைவலுக்கு அதிகமாக தேவைப்படுற மணி, ஸ்பைசஸ்ஸு, சில்க்கு, கோல்டு இது எல்லாமே ஏஷியாவிலேருந்து தான் வந்துச்சு. அப்போ தான் இந்தியாவிலேருந்து போகிற சில பொருட்கள் வேர்ல்டுலேயே ஃபேமஸ்ஸு. அதில் வந்து மெயினாக காட்டனு, பியல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பிரிட்டிஷை வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு. ஆனால் British மேப்பில் அந்த டைமில் சவுத் இந்தியான்னு ஒரு இடமே கிடையாது. அந்த இடத்துல ஒரு ஒயிட் ஸ்பேஸ் மட்டும்தான் இருந்துச்சு, எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடையாது. ஆனால் சில ட்ராவலர்ஸ், அராப் ட்ரேடர்ஸ் எல்லாம் இந்த பக்கத்தை பற்றி ஒரு குட்டி நோட்ஸ் மட்டும் சொல்லியிருந்தாங்க. அதில் முக்கியமாக ஒரு 3 விஷயம் சொல்லியிருந்தாங்க. பியல் கோஸ்ட்டு, கோரமெண்டல் காட்டனு, அதுக்கப்புறமா பிளாக் பெப்பர் சொல்லியிருந்தாங்க. பியல் கோஸ்ட்டில் டுட்ரிக்கானு, ராமேஸ்வரம் ரீஜன் தான் வந்து வேர்ல்ட்லேயே பெஸ்ட்டு பியல்ஸ்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா கோரமெண்டல் காட்டன், சென்னையிலேருந்து, நாகப்பட்டினம்லேருந்து, காரைக்கால்லேருந்து வர காட்டன் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறமா பிளாக் பெப்பர், மதுரை, திருநெல்வேலி, வெஸ்டர்ன் கேட்ஸ்லேருந்து போகிற பிளாக் பெப்பர்லாம் வந்து யூரோப்பில் லிட்ரலி கோல்டு ப்ரைஸுக்கே போச்சு. இதெல்லாம் கேட்ட British மெர்ச்சன்ட்ஸ் தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ரிப்போர்ட் அனுப்புனாங்க. தமிழ்நாடு அப்படின்னாலே ஒரு ரிச்சஸ்ட்டு கோஸ்ட்டு, இப்போ நம்ம அங்கே ஃபஸ்ட்டு போயிட்டோன்னா இப்போ தான் நம்ம ஃபுல் ட்ரேடை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷ்க்கு தமிழ்நாடை பற்றி ஒரு ஃபஸ்ட்டு அட்ராக்ஷனே வந்துச்சு. இதெல்லாம் கேட்டதுமே பிரிட்டிஷ்க்கு வந்து சவுத் இந்தியா ரொம்பவே வந்து பிடிச்சிருச்சு. ஸோ பிரிட்டிஷ்க்கு தேவைப்படுற ஒரு இடம் என்னென்னா டீப் சீ போர்ட் ஒன்று தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அதுலேருந்து தான் நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு ஃபிஷிங் வில்லேஜாகவும் இருக்கணும், பொலிட்டிக்கல் கான்ஃப்ளிக்ட் இல்லாத ஒரு களமாக இருக்கணும், ஈஸி ட்ரேட் ரூட்டாகவும் இருக்கணும். அவங்க மேப்பில் சர்ச் பண்ணும்போது சென்னை கோஸ்ட் வந்து அப்போது மெட்ராஸ் பட்னம் அப்படின்னு வந்து இருந்துச்சு. இது ஒரு சிம்பிள் ஃபிஷிங் வில்லேஜ், பெருசாக எந்த ஒரு ஃபோர்ட்டுமே கிடையாது, எந்த ஒரு ஆர்மியும் கிடையாது, எங்கே ஒரு பெரிய ராஜாவும் கிடையாதுன்றதை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா 1612 இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஒரு ஸ்மால் உடன் ஷிப்பில் இந்த மெட்ராஸ்க்கு வந்து அடைஞ்சாங்க. அப்போது இந்த என்டையர் ரீஜனை ரூல் பண்ணிட்டு இருந்தது டமர்லா வெங்கட்டாட்ரி நாயக் அப்படின்னு ஒருத்தர் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தார். British மெர்ச்சன்ட்ஸ் அவரை மீட் பண்ணி ஒரே சிம்பிள் ரெக்வஸ்ட் தான் சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு சின்ன இடம் தான் வேணும், எங்களோட கூட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க, எங்களுக்கு ஒரு குட்டி வேர் ஹவுஸ் பீச் பக்கத்தில் இருந்தால் போதும், இது வந்து ட்ரேடுக்கு மட்டுமேன்னு தான் சொன்னாங்க. ஆர்மியை கூட மென்ஷன் பண்ணல. அப்போ அந்த டைமில் ஒரு பெரிய சண்டை வந்து போயிட்டு இருந்தது. சவுத் கிங்ஸ்க்கும் நாயக்ஸ்க்கும் நடுவில் ஒரு பெரிய சண்டை போனதால் இந்த ட்ரேடர்ஸை பெருசாக ஒரு விஷயமாகவே கண்டுக்கல, எந்த ஒரு ஆர்மியும் உங்களுக்கு வைக்கல. ஸோ நாயக்ஸ் என்ன ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு குட்டி வேர் ஹவுஸ் இவங்களுக்கு நம்ம கொடுத்தோன்னா லோக்கலோட எக்கனாமி இம்ப்ரூவ் ஆகும், நேரம் மார்க்கெட் எல்லாமே நமக்கு பெனிஃபிட் தான் நினச்சாங்க. அந்த பேசிக் சிம்பிள் பிஸ்னஸ் ஐடியாவால் தான் British தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கஸ்ட் பேஸாக மாறவே வழி கொடுத்துச்சு. 1612 British Madras கோஸ்ட்டில் பர்மனன்ட் ஃபுட் ஸ்டெப் வச்சாங்க. இதுதான் ஆங்கிலேயர்கள் தமிழ்நாட்டை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ரியல் ஹிஸ்ட்ரி.
அவங்க ட்ரேடர்ஸ் போல தான் வந்தாங்க. ஆனால் ஃப்யூச்சரில் ரூரல்ஸாக ஆனாங்க. 1612ல் British ஒரு வேர் ஹவுஸ் பெர்மிஷன் வாங்கினதோட முடிச்சிடல. அதுதான் அவங்களோட பெரிய பிளானாக இருந்துச்சு. அந்த பிளானோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அந்த வேர் ஹவுஸை பெர்மிஷனாக வாங்குறது தான். பீச்சுக்கு கிட்ட ஒரு சின்ன காம்பவுண்ட் மட்டும் இருந்துச்சு. ஆனால் British அதை பொறுமையாக பெரிய காம்பவுண்டாக எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. 1640ல் அந்த வேர் ஹவுஸை ஒரு பெரிய ஸ்டோனை ஃபோர்ட்டாக மாற்றினாங்க. அந்த ஃபோர்ட்டுக்கு தான் ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஏன் அவங்க ஃபோர்ட்டை கட்டணும்? அவுட் சைட் வேர்ல்டுக்கு இவங்களோட ரீசன் ரொம்பவே சிம்பிளாக இருந்துச்சு. எங்களுக்கு எங்களோட ட்ரேடை ப்ரொடெக்ட் பண்ணணும், போர்ச்சுகீஸ் கிட்ட இருந்தும் டச் கிட்ட இருந்தும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ளே இருந்த டாக்குமெண்ட்ஸில் என்ன இருந்துச்சுன்னா, அந்த லேண்டை கண்ட்ரோல் பண்ணணும், அந்த பீப்புளை கண்ட்ரோல் பண்ணணும், அங்கே இருக்க ராஜாவே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு தான். ஃபோர்ட்டை பில்ட் பண்ணது பியூர் டிஃபென்ஸ்க்காக கிடையாது, அவங்களோட பவர் பேஸ்க்காக. British ஃபோர்ட் வந்த உடனே பக்கத்தில் இருந்த ஒரு ஃபிஷிங் வில்லேஜ் ஸ்லோவாக ஒரு பெரிய டவுனாக மாற ஆரம்பிச்சது. வேலைக்காக தமிழ் ஃபேமிலிஸு, வியாபாரிகள்லாம் ஃபோர்ட்டு கிட்ட குடியேற ஆரம்பித்தாங்க. British ரோட்ஸ் எல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஜோன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணாங்க. டேக்ஸ் சிஸ்டமையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்படி ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் ஸ்மால் ஃபோர்ட்டாக இருந்து ஒரு ஃபுல் சிட்டியாக வளர ஆரம்பிச்சது. இந்த என்டையர் சிட்டி தான் பின்னாடி மெட்ராஸ் சிட்டியாக மாறுச்சு. British ட்ரேடர்ஸாக வந்தாலும் அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் வெப்பன் என்னென்னா ஆர்மி. அவங்க டேரெக்டாக ஆர்மியை பில்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடி ஸ்மால் வாட்ச்மேன் ஹையர் பண்ணாங்க. வாட்ச்மேன் ஸ்லோவாக கார்ட்ஸாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் கார்ட்ஸை சிப்பாயாகவும் மாற்றினாங்க. அப்படியே British ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆர்மியும் உருவாச்சு. இந்த ஆர்மி British ஆளுங்களுடைய முதல் military power in South India. Fort send ஜார்ஜில் இருந்து British லோக்கல் தமிழ் கிங்ஸ் பற்றி ஸ்டடி பண்ண ஆரம்பித்தாங்க. யாருக்கு யாரோட சண்டை இருக்குது, யாருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, யாரை சப்போர்ட் பண்ணினா பிரிட்டிஷ்க்கு பெனிஃபிட்னுலாம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி அவங்க ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியாக ஃபாலோ பண்ணாங்க. என்னென்னா, support the weak king, take the control லேட்டர்னு. யார் வீக்காக இருக்காங்களோ அவங்கள வந்து நம்ம சப்போர்ட் பண்ணலாம், அதுக்கப்புறமா நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டாங்க. இதுதான் டிவைட் அண்ட் ரூலோட ஆரம்பம். 1680லேருந்து 1700 காலத்தில் British தமிழ் கோஸ்டில் பெரிய ட்ரேடர்ஸாக மாறினாங்க. ஃப்ரெஞ்சு, டச்சு எல்லாமே பொறுமையாக வீக்காக ஆரம்பிச்சது. British fort, port, army, market இவங்க எல்லாமே ஒன் பை ஒன் ஸ்ட்ரென்த்தாக மாறுச்சு. அந்த நேரத்திலேயே தமிழ்நாடோட லார்ஜஸ்ட் பவர் ஸ்லோவாக British கிட்ட ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சது. ஆனால் கவனமாக பாருங்கள், ஒரு யுத்தம் கூட பண்ணாமையே அவங்க ஒரு பெரிய ரீஜனில் கால் வச்சிட்டாங்க. Pure planning, influence, buildings, army development இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. 1700 காலகட்டத்தில் British ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ஒரு 3 பெரிய பிரச்சனை இருந்தது. ஆர்மியை பில்ட் பண்ண ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவைப்பட்டது. ஃபோர்ட்ஸை மெயின்டைன் பண்ண பெரிய அமௌண்ட்டும் தேவைப்பட்டுச்சு. யூரோப்புக்கு ஸ்பீசஸ்ஸு, காட்டனு, இண்டிகோ எக்ஸ்போர்ட்லாம் செய்ய ஷிப்பிங் காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, ட்ரேட் மாதிரி தான். ஆனால் British we must take money from Indian லேண்ட்ஸ்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுதான் தமிழ்நாட்டோட வரலாற்றிலேயே அதிக கஷ்டம் கொடுத்த காலத்தின் ஆரம்பம். British வரதுக்கு முன்னாடி சவுத் இந்தியாவில் சிம்பிள் லேண்ட் சிஸ்டம் தான் இருந்தது. ஃபார்மர்ஸ் அவங்களே உழைச்சி அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. கிங்ஸ் வந்து ஸ்மால் டேக்ஸ் மட்டும் கேட்டாங்க. ரெயின், கிளைமேட்டு, ஃபேமிலி எல்லாமே பேலன்ஸ்டாக இருந்துச்சு. ஆனால் British சிஸ்டம் சொன்னது, இந்த மண்ணோட ஓனர்ஸ் ஃபார்மர்ஸ் கிடையாது, மண்ணோட ஓனர் British கவர்மெண்ட்டு தான். இதுதான் ஜமீன்தாரி சிஸ்டம்.
அதுக்கப்புறம் ரூட் வாரி சிஸ்டம்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டு மெத்தட்ஸ்லேயும் தமிழ்நாட்டை ஸ்ப்ளிட் பண்ணாங்க. ஜமீன்தாரிஸ்னால் யாருன்னா, யார் ஒரு ஊரில் வந்து அதிக லேண்ட் வச்சுருக்காங்களோ அவங்கள வந்து ஜமீன்தாரிஸ்ன்னு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, British கேட்குற டேக்ஸை அங்கே இருக்க லோக்கல் ஃபார்மர்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணி பிரிட்டிஷ்க்கு கொடுக்கணும். ஃபார்மர்ஸ் வந்து கம்மியான அளவு தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்டேருந்து ஒரு ஹியூஜ் டேக்ஸை வந்து ஜமீன்தாரிஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ரெயின்னால் அது இழந்தாலும் சரி, கிராப்ஸ் வந்து ஒழுங்காக வளரலனாலும் சரி, அவங்களுக்கு தேவையான காசு அவங்க கொடுத்தே தான் ஆகணும். டேக்ஸ் கொடுக்க முடியலன்னா ஹவுஸு, லேண்டு, அவங்க வச்சுருக்க மாடு, ஜுவல்லரி எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பல தமிழ் வில்லேஜில் முதல் முதல் ஸ்டார்வேஷன் இதனால தான் ஆரம்பமாச்சு. அப்புறம் செகண்ட் ஸ்டெப் இந்த ரூட் வாரி சிஸ்டம்ன்றது. சவுத் தமிழ்நாடுல British டேரெக்டாக ஃபார்மர்கிட்ட டேக்ஸ் வாங்கினாங்க. இந்த ரூட் வாரியோட ஒஸ்ட் சைடு என்னன்னா, ஃபார்மர் தான் லேண்ட் ஓனர்னு சொல்லுவாங்க. ஆனால் ஓனர்னா ரைட்ஸ் இருக்கிறதில்ல. அமௌண்ட் எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ப்ரொடியூஸ் இல்லாத ஆண்டுலேயும் டேக்ஸு சேம் தான். டிலேனா பனிஷ்மெண்ட் ஹெவியாக இருக்கும். இது நம்ம தமிழக விவசாயிகளுக்கு மிகப்பெரிய மென்டல் டார்ச்சராகவும் ஃபிசிக்கல் டார்ச்சராகவும் இருந்துச்சு. ரெக்கார்ட்லேயே இருக்குது, காஞ்சிபுரம், திருவாரூர், பாளையங்கோட்டை, சேலம் இவங்க எல்லாம் ஹையஸ்ட் டேக்ஸ் அஃபெக்டட் ஏரியாஸு. பல ஃபேமிலிஸ் டேக்ஸ் பே பண்ண பணம் கிடைக்காததால் ஓன் லேண்டை விட்டுருவாங்க. லேட்டர் அந்த லேண்டை British ஆக்ஷனில் லோவஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கிடுவாங்க. இப்படி தான் தமிழ்நாட்டோட பெரிய நிலங்கள் British கண்ட்ரோலுக்கு திரும்பிச்சு. லிட்ரேச்சர்ஸ், போயம்ஸ், ஃபார்மரோட டைரிஸ்லலாம் சால்ட் வாட்டர் குடிக்கிறது, பசி காரணமாக ஃபெயிண்ட் ஆகுறது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் British இன்ட்ரடியூஸ் பண்ண லேண்ட் டேக்ஸ் ட்ராப்பு. அந்த கடன், வேலை இல்லாமல், இது எல்லாமே மக்கள் மனசில் அதிக கோபத்தை வந்து பில்ட் பண்ணுச்சு. மேலும் British வந்து லோக்கல் கிங்ஸ் பவர்ஸை ரெடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆச்சு எப்படிலாம் வந்து British டெவலப் பண்ணாங்க, இந்த ஃபைட் எப்படி போச்சு, எப்படி முடிஞ்சுது, அவங்க எப்படி ரிட்டன் ஊருக்கு கிளம்பி பாய் சொல்லிட்டு போனாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். நான் சொன்ன விஷயத்தில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. Thanks for வாட்சிங். ஸோ நான் சொன்ன கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.